அம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, விற்கோல வேதவள்ளி விசாலாட்சி, விரிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் ஞானமிந்தேன் இங்கு தாயே அம்மா, சுடராக வாழ வைப்பாய் எம்மை நீயே. புவனம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்தோன் புறமெரிக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் நாகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, அம்மா கவலைகளை தீர்த்து வைக்கும் காளீஸ்வரி, காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே பரமேஸ்வரி, உன்னடிமை சிறியேனை நீ ஆதரி, உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த தூரவிடத்தில் முறையிடுவேன் தாயே எந்தன் அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா, கண்ணீரை துடைத்துவிட ஓடிவா அம்மா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா, சின்னவனின் குரல் கேட்டு முகம் திருப்பு, சிரித்தபடி வெண்ணை தினம் வழி அனுப்பு, கண்ணிரண்டு முன் நாவுனையே பாட வேண்டும், பக்தியோடு கையுனையே கூட வேண்டும், இன்னமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும், மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மகனுடைய குறைகளையும் தீரும் அம்மா, நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும் அம்மா, சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும், மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா, அன்னைக்கு உபசாரம் செய்வதும் உண்டோ, அருள் செய்ய இந்நேரம் ஆவதும் உண்டோ, கண்ணுக்கு இமையின்றி காவலும் உண்டோ, கன்றுக்கு பசுவின்றி சொந்தமும் உண்டோ, முன்னைக்கும் பின்னைக்கும் பார்ப்பதும் உண்டோ, முழுமைக்கும் நீ எந்த அன்னையன்றோ, என்னைக்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ அம்மா, என்றைக்கும் நான் உந்தன் பிள்ளையன்றோ, அன்புக்கே நான் அடிமையாக வேண்டும், அறிவுக்கே எங்காது கேட்க வேண்டும், வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும் அம்மா, வஞ்சத்தை என் நெஞ்சம் மறுக்க வேண்டும், பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும், பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும், என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும் அம்மா, என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும், கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நாம் ஒன்றால் முடியவில்லை, நம்பிடவோ மெய்யதனில் சக்தி இல்லை, நடந்திடவோ காலிரண்டில் ஆகவில்லை, செம்பவள வாயழகி உன் எழிலோ என் சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை, அம்பளவு விழியாலே உன்னை என்றும் இவன் அடிபணியும் ஆசைக்கோர் அளவும் இல்லை, காற்றாகி கடலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய். அம்மா தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் வைப்பாய் நீ என்னை. அம்மா தினம் உன்னை போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் நீ என்னை.
கங்கணபாணியின் கழுமுகஞ்சன பொங்கடி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எங்குளம் தழைத்திட எழில்வடி.